ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த சீரியலில் டெத் ட்ராக் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய one of the super hit afternoon serial தான் இதயம் சீரியல். ரொம்ப நாளாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் 1 சீரியலாக தான் இருந்துட்டு வராங்க. ஈவன் இந்த சீரியல் பல மாசங்களாவே பார்த்தீங்கன்னா 1 hour telecast தான் வந்து போயிட்டு இருக்கு. ஈவன் ஃபேன்ஸ்மே வந்து அதை 30 மினிட்ஸ்க்கு ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூன் அது வந்து அந்த ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. Because Tamil serial வந்து லான்ச் ஆக இருக்கு. இப்போ ஆல்ரெடி ஃபேன்ஸ்லாம் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டுமே வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டோரி ட்ராக், கரண்ட் ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா புதுசா சீசனை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ற மாதிரி பிளான் பண்றாங்க, ஒரு லீப் மாதிரி கொண்டு வந்து. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு வந்து நம்ம ஆதியோடைய அம்மா கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, சுஜாதா மேம், சாரதா அப்படின்ற ரோல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய டெத் ட்ராக் வந்திருக்கு. ஸோ அதுக்கான ப்ரொமோவுமே வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிருச்சு. ஸோ ரீசெண்டாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தா, இவங்க வந்து ஒரு நியூ சீரியல் விஜய் டிவியில் கமிட் ஆகியிருக்காங்க, பூங்காற்று திரும்புமா அப்படின்ற டைட்டிலில். ஸோ அந்த சீரியலுமே வந்து இப்போ ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சடனாக இந்த சீரியலையும் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த சீரியலில் அவங்க இறந்த மாதிரி காமிச்சிடுறாங்க. இவங்களே தான் நம்ம ஆதிக்கும் பாரதிக்கும் டாட்டராக வந்து பிறக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறியெல்லாம் சொல்லியிருக்காங்க ஒரு கோவிலில் வச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் மூவ் பண்றாங்க. இப்போ வந்து ஃபேன்ஸோடைய பெரிய ரெக்வஸ்ட், தயவு செஞ்சு எங்களுக்கு Season 2 மூவ் பண்ணாதீங்க, இப்படியே எங்களுடைய ஆதி பாரதி தமிழ் ஹாப்பியா இருக்க மாதிரி ட்ராக் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பட் இதை வந்து சேனல் அக்செப்ட் பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. ரீசெண்டாக தான் டேரக்டர் சேஞ்ச் ஆகி நியூ டேரக்டர் வச்சு தான் ஸ்டோரி வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஜி சீரியல்ஸ்ல இந்த மாதிரி ரீசெண்ட் டைமா நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி எப்படி சொல்றது, எங்களுக்கு அப்படின்னு போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ட்ராக்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை வந்து Season 2 மாதிரி கொண்டு போயிட்டு அப்புறம் தான் முடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதயம் சீரியலாக பண்ணாதீங்க, இப்படியே அது வந்து ஒரு அழகான பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரியா காட்டுங்க அப்படின்னு சொல்லி, அதுவுமே மெயின் லீட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ட்ராக்கை மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.